ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்த நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாய்க்கோழி தேர்வு செய்யும் முறை. அதாவது நீங்கள் பண்ண அமைக்க போகிறீங்கன்னா தாய்க்கோழியை நீங்கள் எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே போல் எந்த இனத்தை நீங்கள் வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு இல்லை ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து அதை பற்றி சொல்கிறோம். ஸோ நீங்கள் இப்போ பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க, நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, என்ன இனத்தை எடுத்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நம்ம வளர்த்தணும் அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணணும். ஸோ என்னை பொறுத்த வரைய இரண்டு இனங்களை நீங்கள் எடுத்து எது வேணாலும் எடுத்து வளர்த்தலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சிறுவடை அப்படின்னு சொல்கிற நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டுக்கோழிகள், சரிங்களா? இந்த அசல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சண்டைக்கோழி. அது வந்து தமிழர்கள்ட்ட வந்து பண்டைய காலத்தில் ஆரம்பத்தில் அந்த கோழிகள் கிடையாது. நம்மள்ட்ட இருந்தது வந்து சிறுவடை கோழிகள் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. நீங்கள் கோவில் கல்வெட்டுகளோ இல்லை நம்மளுடைய தொன்மையான பொருட்கள் இருக்கிற இடத்துக்கோ போனீங்க அப்படின்னா சண்டை விட்டுருப்பாங்க சேவலுக்கு. அந்த சேவலையே வந்து சிறுவடை சேவலை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த அசில் சேவலையோ இல்லை பெருவடை, அதாவது சண்டை கோழிகளை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் சண்டை கோழிகள் வந்து நம்மளோட பழக்கத்துக்கு வந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் தேர்வு செய்கிறது ஃபஸ்ட்டு வந்து சிறுவடையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுதான் நம்மளுடைய பாரம்பரிய கோழி இனம். அதை நீங்கள் எடுத்து வளர்த்து அதை நீங்கள் சேல் பண்ணுறது வந்து நல்ல மார்க்கெட் இப்போ இருக்குது. சொல்லப்போனால் சிறுவடை வந்து கிலோ வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாறும். இப்போது சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 500 வரைய போய்கிட்டு இருக்குது. அதாவது பியூர் நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோ 500 வரைய 450 500 அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. ஸோ கிராமப்புறங்களில் 300 350 போய்கிட்டு இருக்கு. அது ஏன் நான் அந்த இனத்தை நீங்கள் தேர்வு செய்யணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, அதோடைய இறைச்சி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், உடலுக்கும் ரொம்ப நல்லது, சரிங்களா? சுவையாகவும் இருக்கும், உடலுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய எக்கு விடுற கவுண்டிங் ஜாஸ்தி இருக்கும். ஸோ நார்மலாக சிறுவடை பார்த்தீங்கன்னா 15 10லேருந்து 20 வரையும் விடும். சில கோழிக்கு 10 விடும், சிலது 12 விடும், சிலது 15 16ன்னு விடும். இதே போல் ஒவ்வொரு கோழி கோழிக்கு டிஃபர் ஆகும். ஸோ அதனால் வந்து அதிகமான எக்கு வந்து விடும். அது எந்த இனத்தை நீங்கள் வந்து தேர்வு செய்யலாம். ரெண்டாவது, அப்படி தேர்வு செஞ்சீங்கன்னா அது வந்து வளர்கிறதுக்கு உங்களுக்கு 6 மாதம் எடுத்துக்கும். 6 மாதம் எடுத்துக்கிட்டு அதோட சைஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, பெட்டையாக இருந்தால் 1 to 1.25 kilo வரும் அந்த எக்கு விடுற சைஸில். சேவலாக இருந்ததுன்னா 1 to 1.5 kilo வரும்.
ஸோ அந்த 6 மாதம் கூவுற ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் நீங்கள் நான் சொல்கிற வெயிட் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதில் வந்து நல்ல சொல்கிறது ஃபஸ்ட்டு வந்து நல்ல இறைச்சி சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் இறைச்சி சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதிக முட்டை விடும் தன்மை இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம் இருக்கும். இதெல்லாம் வந்து சிறுவிடை வந்து தேர்வு செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அறிவுரைகள். ஸோ உங்களுக்கு நான் வந்து சிறுவிடையை காமிக்கிறேன். இதுதான் உங்களுக்கு வந்து சிறுவிடை கொஞ்சம். இப்போ என்கிட்ட இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் சிறுவிடை தான். இது வான்கோழி வந்துட்டு இருக்குது, இருந்தாலும் அந்த சேவல் பாருங்கள். ஸோ சிறுவிடை தான் இதுங்க எல்லாமே. ஓ, இதுதான் சிறுவடை சொல்கிறது, சரிங்களா? சிறுவடை கோழியில் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு கோழி நான் காமிச்சிருக்கேன். இதுதான் வந்து சிறுவடை கோழிங்க. இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பெருவிடை, சரிங்களா? அதுவும் நாட்டுக்கோழி இனம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். இருந்தாலும் பெருவிடைங்கிறது வந்து நம்மளுடைய ஆரிஜின் கிடையாது, அதுக்கப்புறம், சரிங்களா? ஸோ பெருவிடை கோழிங்க பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதத்துல உங்களுக்கு 1 கிலோவோ 1.5 கிலோவோ வந்துடும். ஸோ 6 மாதம் வர்றப்போ உங்களுக்கு 2 கிலோவிலேருந்து 3 4 கிலோ கூட சில பெருவிடைகள் வந்து உங்களுக்கு வரும். அதை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குவான்டிட்டி கிடைக்கும் ஜாஸ்தி. நீங்கள் கொஞ்சம் வளர்த்தாவே நல்லா லாபம் கிடைக்கும். எடை போட்டு கொடுத்தீங்க இறைச்சிக்கு அப்படின்னா நல்லா இறைச்சி கிடைக்கும். அது என்ன டிராபேக் பார்த்தீங்கன்னா அதோடைய இறைச்சி வந்து சுவையாக இருக்காது. அதே போல் கடினத்தன்மை கொஞ்சம் இருக்கும். அதாவது பாருங்கள். ஸோ இந்த பெட்டைக்கோழிங்க ரெண்டுமே வந்து பெருவிடை தான், பெருவிடையில் சேருங்க, சரிங்களா? ஸோ பெருவிடை இதாக இருக்குது பாருங்கள். ஸோ பெருவிடை ஹைட்டாக இருக்கும், கால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் கொண்டை வந்து கத்தி கொண்டை இருக்கவே இருக்காது. சேவலாக இருந்தால் தாடி இருக்காது. இதெல்லாம் வந்து பெருவிடை. ஸோ நீங்கள் இதை வளர்த்தீங்க அப்படின்னா நல்லா லாபம் கிடைக்கும். எடை போட்டு நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா லாபம் கிடைக்கும். ஆனால் இதோட எக்கு விடுற தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ 8 to 10 10 12 இது வரை தான் விடும். அதே போல் தாய்மை பண்பும் குறைவாக இருக்கும். சிறுவிடையை பார்த்தீங்கன்னா நல்ல தாய்மை பண்பு இருக்கும். காகம் பருந்துக்கிட்டெல்லாம் வந்து சிக்க விடாமல் பாதுகாக்கும். இதில் வந்து தாய்மை குணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொதிப்பு திறனும் இந்த இதில் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ 10 முட்டை வைக்கிறீங்க அப்படின்னா 5 4 6 இப்படி தான் பொரிக்கும் பெருவடை முட்டை. ஆனால் சிறுவடையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 10 10 வச்சாலும் சரி 15 வச்சாலும் சரி ஃபுல்லாக பொரிச்சிடும். மேக்ஸிமம் ஃபுல்லாக 100% உங்களுக்கு வந்து ஹேச்சிங் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இதுதான் வந்து உங்களுக்கு பெருவிடை காமிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு இனம் இருக்குது, அது வந்து சிறுவிடையில தான் சேரும். அது பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிராப் கோழி அல்லது கழுத்தறுத்தான் அல்லது சொல்லுவாங்க, சரிங்களா? கழுகு கோழி இப்படின்னு நிறையா பேர் இருக்குது. இதுதான் கிராப் கோழி. ஸோ இதுவும் சிறுவடையில் ஒரு இனமாக தான் சேர்க்குறாங்க சொல்லப்போனால். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன ஒரு நல்ல பண்பு அப்படின்னா அதிக எண்ணிக்கையில் முட்டைகள் விடும். என்கிட்ட வந்து ஒரு 5 கிட்ட இருக்குது. சொல்லப்போனால் சேவலாக சேர்த்து ஒரு 10 கிட்ட இருக்குது. இதோட சிறப்பு பண்பு என்ன அப்படின்னா முட்டை விடும் தன்மை அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதிகமான எண்ணிக்கையில் உங்களுக்கு வந்து முட்டைகளை விடும். ஸோ அதனால் நீங்கள் முட்டைகள் விற்பனை செய்கிறவங்க தூய இனத்தை நான் வளர்த்து முட்டையை விற்பனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கிராப் கோழியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், எடுத்து வளர்த்தலாம், நல்லா லாபம் கிடைக்கும். அதே போல் தாய்மை குணம் இதுக்கும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற கழுகுகள்கிட்டயோ இதையோ விடாது, தாய்மை குணம் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராப் கோழி இன்னும் ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இன்னும் இதில் ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கோவிலுக்கெலாம் நீங்கள் விற்பனை செய்ய முடியாது. இப்போது சிறுவடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவல் கோவிலுக்கு வந்து வேண்டுதல் பண்ணி அறுப்பாங்க. ஸோ அப்படி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுவடை, அதாவது கிராப் கோழியை வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ நார்மல் சிறுவடை சேவல்கள் மட்டும்தான் அவங்க வந்து கோவிலுக்கு வந்து அறுப்பாங்க. ஸோ அந்த ஒரே ஒரு சின்ன ட்ராபேக் மட்டும் தான், மீதி எல்லாமே அது நல்ல விஷயங்கள் தான். ஸோ அந்த பெருவடை சேவல் பாருங்கள். இப்போ வந்து இந்த சேவல் வந்து 2.5 கிலோ கிட்டே இருக்குது சைஸு. இது வந்து பெருவடை சேவல், அதுவும் கொஞ்சம் கிராஸ் தான் இது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வியூ காமிக்கிறேன். இந்த கோழி பார்த்தீங்கன்னா இப்போ நான் இது எடை போட்டு கொடுத்தா எனக்கு லாபம். ஸோ கிலோ 250 ரூபான்னு கொடுத்தா கூட இது வந்து எனக்கு 3.5 கிலோ கிட்டே வந்துடுது. ஸோ நல்லா லாபம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நார்மல் சிறுவடை சேவல் ஓடுது இல்லைங்களா, நார்மல் சிறுவடை சேவல் இது பார்த்தீங்கன்னா 1 கிலோவிலேருந்து 1.5 கிலோ வரை தான் வரும். பட் ஆனால் இது கிலோ 300 ரூபா போகுது. ஆனால் வந்து எடை போட்டு கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் நமக்கு வந்து லாஸ் தான் பெருவடையை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ அதனால் பெருவடையிலும் சரி சிறுவடையிலும் சரி ட்ராபேக்கும் இருக்கும், நல்லதும் இருக்கும். நீங்கள் உங்கள் மார்க்கெட்டு எந்த அளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கோ, உங்கள் ஊர் சைடில் யார் இதை விருப்பம் வாங்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை தேர்வு செய்யுங்க. இது இல்லை எனக்கு வந்து இந்த ரெண்டுமே வேண்டாம், நான் இன்னும் வந்து நிறையா எக் லேயிங் வந்து எனக்கு எக்கு தான் நான் விற்பனை பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அரசாங்கத்தால் மேம்படுத்தப்பட்ட இனமாக அறிவிக்கப்பட்ட நிறைய கோழிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒவ்வொரு கோழிகளை உருவாக்கியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா வனராஜா, கிரிராஜா அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கியிருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா கைராளிங்கிறத உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இனம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ PV 380 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எக்குக்காக உருவாக்கப்பட்ட இனங்கள். ஸோ அதுங்க பார்த்தீங்கன்னா அடைப்படுக்கும் தன்மையே இருக்காது. அதுங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனை அதுங்களால் உருவாக்கவே முடியாது. ஸோ இதை வந்து அவங்க மேம்படுத்தப்பட்ட இனம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரையும் அது வந்து மேம்படுத்தப்பட்ட இனம் அல்ல, நாட்டுக்கோழியின் அழிவிற்கான வழிவகுக்கிற இனமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அங்கே பாருங்கள், அந்த உள்ள பிளாக் கலர் உட்காந்துருக்குல்ல அது. ஸோ இந்த மஞ்சள் கலர். ஸோ மஞ்சள் கலர் மீன்ஸ் இப்போ அந்த குண்டாக இருக்குது பாருங்கள், இந்த செடிக்கிட்ட ரெண்டு ஒன்றா நிற்கிறப்போ அதில் மஞ்சள் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா குண்டு, அதுதான் வந்து வனராஜான்னு சொல்கிறது. ஸோ வனராஜா கிரிராஜான்னு சொல்கிறது அதுதான். ஸோ இதுங்க பார்த்தீங்க அப்படின்னா அவையுமே உட்காராது, தொடர்ச்சியாக முட்டை விட்டுட்டே இருக்கும். வருஷத்துக்கு வந்து 280, 300 அப்படின்னு நிறைய முட்டைகள் விடும். இந்த PV 380னா வருஷத்துக்கு 380 முட்டை விடும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கிரிராஜா. ஸோ இந்த மாதிரி இனங்களை நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா முட்டைக்காக வளர்த்தலாம். ஆனால் அது வந்து தூய இனம் கிடையாது, மேம்படுத்தப்பட்ட இனங்கள். ஸோ அதோடைய எக்கில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சத்து பெருசாக இருக்குது. ஏன்னா டெய்லியும் முட்டை வர்றதுனால அந்த அளவுக்கு அதுங்களை பெருசாக வந்து ஒன்றும் உங்களுக்கு சத்து இருக்காது நாட்டுக்கோழியை முட்டையில் கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே மண் குளியல் பண்ணிகிட்டு இருக்குது. வான்கோழி கூட மண் குளியல் பண்ணுது, பக்கத்தில் கிராப் கோழியும் மண் குளியல் பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா எந்த வகையை நீங்கள் வந்து உங்கள் ஊர் சைடில் எது நல்லா மார்க்கெட் போயிட்டுருக்கு, எதை நம்ம முட்டை விற்க போகிறோமா, இறைச்சி விற்க போகிறோமா, தூய இனத்தை தேர்ந்தெடுக்க போகிறோமா, இல்லை மேம்படுத்தப்பட்ட இனங்களை எடுக்க போகிறோமா, இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இதுவும் இல்லாமல் அசில் கிராஸ் இருக்குது. அசில் கிராஸ் பண்ணுறது வந்து அது வந்து ஒரு கலர் பிராய்லர் மாதிரி தான். அதுக்கு அது வந்து நம்ம வந்து பிராய்லர் கோழியே வளர்த்திடலாம். ஸோ அதனால் நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அந்த பற்றின நாலேஜ் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் மக்கள் வந்து திருந்தி தூய இனங்கள் பக்கம் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பிராய்லரை தவிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும், நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் வந்து ஈட்டலாம். அப்புறம் மனித இனத்திற்கு நல்ல ஆரோக்கியமான மீட் இறைச்சியை நம்ம கொடுத்தோங்கிற சந்தோஷமும் நமக்கு இருக்கும். ஸோ இந்த அவரை கோழியெல்லாம் வந்து எங்கள் கோழிங்க வந்து நிழலுக்காக பயன்படுறாங்க, உள்ளெல்லாம் போயிட்டு நிழலுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்குது. ஸோ இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.